நானூறுரூவா புடி புதுசாக மம்முட்டி வாங்கினது.
ம்.
அந்த மம்முட்டியை வாங்க மறுபடியும் ஓட்டி புடியை கழட்டி மாற்றி போட்டேன்.
ம் போன நீங்கள் இந்த கத்தி எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல.
ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து மம்முட்டி வாங்கி மறுபடியும் போய் புடி புது வேறு புடி வாங்கி போட்டுருக்கோம்.
ம்.
ஏம்மா கத்தி எடுத்துகிட்டு போயிருந்தா குடி போட்டுருக்கேன். கத்தி
உனக்கு என்ன என்ன விலையா விற்கிற பனங்கிழங்கு?
எழு எண்பது ரூபா.
நூறு.
ம் பதினெட்டு ரூபா.
கிலோ எவ்வளோ போகுது? ம்.
அது வந்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. முந்நூறுரூவா கிடைக்குது.
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தான் வாங்கணும். ஏன்னா பெட்ரோல் செலவு இருக்குது,
முந்நூறுரூவா கிடைக்குது.
ஒரு ஆள் மெனக்கெடு. நீங்கள் அதை வச்சு தான் வாங்கணும். நல்லா பனங்கிழங்கு வந்து இந்த கழிப்பு கிழங்கு கழிச்சுட்டு நல்ல பனங்கிழங்கா நீங்கள் நட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கும்.
ஆயிரம் கிழங்கு முடிக்க முடியா?
ஆயிரம் கிழங்கு போய் எங்கே ஒரு நாளைக்கு கொடுங்கன்னா அது எழுநூறு கிழங்கு ஐநூறு கிழங்கு கொடுக்க முடியாது.
ம்.
அதாவது
யாரா நீ மட்டும்தான் போறியா இல்லை?
நான் மட்டும் தான்.
ம். நறுக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிட்டேன்.
யார் ஆள் ஆரம்பிக்கிறா
வீட்டு வீட்டுக்காரர் இவ்வளோ நறுக்க வேணும்.
போவா, ஒரு வீடு கடைக்கு போவா, அது ஒரு ஆள் முடியாது.
ம் வீட்டுக்கார உலகத்தையே நறுக்கி கேட்டிங்கன்னா நறுக்கி கொடுப்பாவும். நீங்கள் அப்புறமா நீங்கள் எப்படிங்க நேனி?
இந்த கொத்தனார் பிடிச்சி நறுக்கி கொடுத்தாரு அந்த மாணிக்கம்.
ம் யாரு கொத்தனாரா?
மாணிக்கம் மாணிக்கம் தான் அவர் கொத்தனார் தானே.
ஆ ஆ ம்
சரி போய் பார்த்துறவா?
சரி போ, பார்த்துட்டு வா.
ஆ
சரி போய் கொடுங்க பாருங்க.
ஆ நீ பா.
எல்லாம் எல்லாம் போய் வேர்லையும் அதுலேயும் இதுலேயும் போட்டுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அடிக்க முடிய மாட்டேங்குது. சும்மா இருக்கிறத போட்டுடலாம்.
அது வாங்கிட்டு வந்தாச்சா?
ஆ என்ன அவன் தான் வாங்கி கொடுக்கலையே.
வாங்கிட்டு வந்தாச்சா? ஐ ஆ
ஆ பணம் கொடுக்குறேன்னு வாங்கி கொடுக்கலையே.
கேட்க வேண்டியானே.
கேட்டதும் வாங்கி தரேன் வாங்கி தரேங்கன்னா வாங்கி கொடுக்கலையே.
சாப்பிட்டாச்சா?
இல்லை இல்லை, நான் சாப்பிட்டுக்கிறேன் கடையில்.
சாப்பிட்டு போங்க. ஏன் சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க. கடையில் இப்போ என்ன சாப்பாடு இருக்க போகுது?
சாப்பிட்டுக்கிறேன்.
கோடூர் கிழங்குலாம் வாங்கினாங்க.
ஆ
கோடூர் கிழங்கு நொத்துக்கு
ஆமாம், அதான்.
அது நொத்துக்கு கொஞ்சம் எடுத்து போட்டு. பனங்கிழங்கு இது வந்து பனங்கிழங்கு கிலோ வந்து இருபது ரூபான்னு வாங்குறாங்க பனங்கிழங்கு. ஒரு முட்டை அரிச்சு கொடுத்தேன். அதில் இப்போ கொஞ்சோண்டு அள்ளிட்டு வந்தேன் அவி புண்ணுட்டு. அதான் அவிக்க போகிறேன், வெட்டி அவிக்க போகிறேன். ஐயா கிலோ இருபது ரூபான்னு தான் வாங்குறாங்க. கம்மியாக வாங்குறாங்க போல, அதிகமாக வாங்குறாங்களான்னு தெரியல. முதல் கொடுத்துட்டேன். ஒரு முட்டை இருந்தது, அப்படியே பிடுங்கி கொடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு கிடக்கு. வச்சு அழகா அப்போ இப்படி வெட்டினாதான் வந்து உப்பு சோறும். அதுக்காக தான் இப்படி வெட்டுறேன் மாமா. நிறைய போதுங்க. கட்டை சரியில்லை, அந்த கட்டையை நான் எடுத்துட்டு வந்து வந்து என்னமோ இந்த கட்டை என்னமோ அங்காட்டையும் இங்கிட்டையும் நெரிச்சுக்கிட்டு உழுவுது. நல்ல கிழங்கா வைப்போம். பூசைக்கு வேற சொன்னாங்க மச்சான் வீட்டுல. பூஜைக்கு வேற போகணும்.
நீ எப்போ இதை நறுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்போ போட்டு வருவ? நீ சீக்கிரம் சீக்கிரம் போட்டு வந்தனாலும் செய்யலாம்ல.
அதான் பூசைக்கு போயிட்டு வந்துடலாம். இதை வெட்டி நான் அடுப்பில் அவிச்சு அவிச்சு உங்களுக்கு ரெண்டு கிழங்கு கொடுத்துட்டு போயிட்டேன்னா நீங்கள் அதை தின்னுட்டு இருப்பீங்க. நான் அப்புறம் மச்சான் வீட்டுக்கு பூசைக்கு போகிறது வந்து.